சூரபத்மன் சக்கரவாகப் பறவையின் வடிவெடுத்துக் கொண்டான். தனது இறக்கைகளாலும் அலகினாலும் பூத வீரர்களை தாக்கினான். கந்தவேள் சக்கரவாகத்தை தனது வாளால் வெட்டி இரு கூறாக்கினான். அழியாத யாக்கையை பெற்ற சூரன் பிளவுபட்டதைக் கண்ட தேவர்கள் மகிழ்ந்தனர். கூறுபட்ட சூரன் மணல் மேடாக உருவெடுத்து வானத்தை புழுதியால் நிரப்பினான். முருகன் ஒரு கணையை விடுத்தான். அக்கணை கடல் அலைகளாய்ச் சென்று மணல் மேட்டை கரைத்தது. சூரன் பெருங்கடலாக வடிவெடுத்து ஆழிப் பேரலையால் அனைவரையும் அழிக்க முற்பட்டான். முருகன் ஒரு கணையால் ஊழித் தீயை உண்டாக்கினான். பெருங்கடல் மறைந்து சூரன் ஊழித் தீயாக உருவெடுத்தான். முருகன் விடுத்த கணை மாருதமாக வந்து ஊழித்தீயை அணைத்தது. சூரன் ஊழிக் காற்றாக உருவெடுத்தான். கந்தவேள் விடுத்த கணை நாகங்களைக் கொண்டு ஊழிக்காற்றை உறிஞ்சியது. இவ்வாறு சூரபத்மன் பல்வேறு வடிவங்களை எடுத்து தொடர்ந்து நான்கு நாட்கள் இடைவிடாமல் போரிட்டான்.